வணக்கம், Tamilnadu rain weather news. அதற்கு முன் நம்ம தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நீடித்து வருகின்றது. இது இன்று நள்ளிரவிலிருந்து அதிகாலைக்குள் வட இலங்கை மற்றும் தென் தமிழகம் வழியாக அது அரபிக்கடல் அதை ஒட்டியுள்ள தெற்கு கேரளா பகுதிகளில் நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது இந்த மேக கூட்டங்கள் இலங்கை மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் மழையை கொடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த தாழ்வு நிலை சற்று இன்னும் வட இலங்கை ஒட்டி வரும்போது இதனுடைய அவுட்டர் லேயர் கிளவுட்ஸ் எல்லாம் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் விழும் பொழுது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழை தொடங்கும். இந்த அமைப்பானது நாளை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த மூன்று நாட்கள் பொறுத்தவரை டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கனமழையும் மிக கனமழையும் ஊரில் அதிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது டிசம்பர் ப பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம். சேனலை மறக்க.